விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
என்ன நேற்று டொனால்ட் ட்ரம்ப்பை அழைத்து சென்றிருக்கிறார் யார்? எலான் மஸ்க் அழைத்து சென்று மேஜிக் எல்லாம் காட்டியிருக்கிறார்.
ம் என்ன மேஜிக்?
அதாவது பெரிய ஒரு ராக்கெட்டை உருவாக்கி இருக்கிறார். உலகத்துல மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ராக்கெட்டாம் அது.
ம் ம் ம்
அந்த ராக்கெட்டை பரிசோதித்திருக்கிறார். அப்ப அந்த பரிசோதனையை செய்யும் போது, அதை ஏவும் போது, அதை ஏவும் போது பறக்க விடும் போது, ஒரு சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போது டொனால்ட் ட்ரம்ப்பை வாங்கல வந்து பாருங்களேன்னு கூப்பிட்டிருக்கிறார்.
ம்
இப்ப இவர் நண்பர்கள் தானே.
ஆஹா, ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் தானே அவங்க.
இப்ப இவர் போய் சோதனை நடவடிக்கையை பார்த்திருக்கிறார். வெற்றிகரமாக அந்த ராக்கெட் ஏவப்பட்டிருக்கு.
ம் ம்
வாவ் என்று சொல்லி எலான் மஸ்க முதுகுல தட்டி இருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப்.
ஷா, பார்த்தீங்களா எப்படி என்ன?
எப்படியா ஃப்ரெண்ட்ஷிப்பா? உங்களுக்கு தகவல் வேற இல்லையா? அது என்ன டொனால்ட் ட்ரம்ப்போட நீங்க இப்ப ஒரு சின்ன பின்னடைவை சந்திச்சிருக்கீங்க போல நட்புல, என்ன என்ன காரணம்?
ம், எனக்கு தகவல் வரையில. பதவி எடுக்கட்டும், பதவி ஏற்பு நடந்த பிறகு. சார், இன்றைக்கு இலங்கை நாடாளுமன்றம் கன்னி அமர்வு, பத்தாவது நாடாளுமன்றம்.
ம்
அப்படியே எல்லாருமே ரெடி ஆயிட்டாங்க போல இருக்கு.
ம் எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. எல்லாருக்கும் சொல்லப்பட்டது எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்த வழியாக வர வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எத்தனை மணிக்கு வர வேண்டும் உள்ளிட்ட அனைத்து அறிவுறுத்தல்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
காரணம் என்னென்றால் அவர்கள் அனைவருமே அநேகமானவர்கள் புதிய புதியவர்கள் புதியவர்கள்.
முக்காவாசி பேர் புதியவர்கள். எனவே அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புதிதாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்பது மணிக்கு வரணுமா?
ம்
வந்தா தானே நீ அவங்கள அவங்களோட இடங்களில் வாகனங்களை பார்க் பண்ணலாம். நிறைய பேருக்கு ஓட்டுநர் கூட இல்லையா, வாகனம் இல்லை, வீடுகள் இல்லை, இப்படியெல்லாம் சொல்றாங்க.
ம் வாகனங்கள் இல்லை, வீடுகள் இல்லை, ஓட்டுநர்கள் இல்லை. ம்
ஓட்டுநர்களை வைத்து எங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது.
அண்டு எல்லாம் இனி சரி வரும். இன்றைக்கு தானே முதல் நாள். இனி போக போக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நிவர்த்தி செய்யப்படும். அதுக்கப்புறம் நாங்கள் இனி அவர்கள் போகிற வாகனங்கள், வர்ற வாகனங்கள் இவரை பற்றி பேச ஆரம்பிப்போம்.
ம்
அப்படி தானே? சில நேரங்களில் சில நேரங்களில் இல்லை, இதே மாதிரியான சாதாரணமான ஒரு நிலையிலேயே அவர்கள் தங்களுடைய நிர்வாகத்தை கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
எது வேண்டாலும் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம்.
ஸ்பெயினுடைய வீரர், டென்னிஸ் வீரர் தெரிந்தானே, ரஃபேல் நடால், தலை சிறந்த வீரர்.
ஆமாம், ரஃபேல் நடால தெரியாம இருக்குமா? எப்படி ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பான ஒருவர். அந்த வெற்றியின் போது அவருடைய முகத்தை பார்க்கும் போதும் தோல்வியின் போது அவருடைய முகத்தை பார்க்கும் போதும் நான் இரண்டு விதமாக அவரை ரசிச்சிருக்கிறேன்.
ம் ஆ எளிமையானவர் என்ன, நல்ல மென்மையானவர் அப்படின்னு சொல்லலாம்.
உம் மிக எளிமையான.
இடது கை பழக்கமானவர். இந்த ரஃபேல் நடாலை பொறுத்தவரையில புல் தரையை விடனவா களிமண் தரையில தான் அவர் சிறப்பாக கிங்காக விளங்கியவர் தான். சரியா, மற்றவர்களெல்லாம் பார்த்து இவர் ஆடுகளத்துக்குள்ள இறங்கினாருன்னு சொன்னா பயப்படுற அளவுக்கு இருப்பாங்க மற்ற ஏனைய வீரர்கள்.
ம் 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 ம்
எனவே இப்போது அவருக்கு முப்பத்தெட்டு வயது. என சகல டென்னிஸ் போட்டிகளிலிருந்தும் அப்படி ஓய்வை அறிவித்திருக்கார். நேற்றைய தினம் கண்ணீர் மல்க சொந்த இடத்திலேயே மண்ணில் வந்து நிறைய ரஃபா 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 ரஃபான்னு சொல்லி மக்கள் ரசிகர்கள் அப்படியே கோஷங்களை எழுப்ப அப்படியே அவருக்கு கண்ணால கண்ணீர் வந்துட்டு.
ஆமாம். ம் சில பேர் யோசிக்கலாம், முப்பத்தெட்டு வயது தானே, பெரிய வயது இல்லைன்னு சொல்லி. சாதாரணமாக நாங்கள் அலுவலக வேலைகளுக்கு போகும்போது, அதை நான் சாதாரணம்னு சொல்லல, ஆனால் அலுவலக வேலைகளுக்கு போகும்போது முப்பத்தெட்டு வயது அப்படின்றது சாதாரணமான வயதா இருக்கும்.
ம்
அங்கே அறுபது வயது அப்படின்றதான் ஓய்வு வயதா இருக்கும்.
ம்
ஆனா இந்த ஆடுகளத்தில் இறங்கி அந்த வெயில்ல அந்த மழையில என்ன மற்றது அந்த அந்த தர அந்த தரையில வந்து ஓடி ஆடி விளையாடும் போதும் அந்த டென்னிஸ் பாலுக்கு இப்படி டம் டம்னு சொல்லி அடிக்கும் போதும் அந்த எங்களால வெளிப்படுத்தப்படுற அந்த சக்தி வெளிப்பாடு இருக்கு தானே.
ம் ம்
அதனால அந்த முப்பத்தெட்டு வயது கடக்கும் போதே ஓய்வை அறிவிக்க வேண்டிய நிலைமைக்கு விளையாட்டு வீரர்கள் உள்ளாவார்கள். கிரிக்கெட் வீரர்களும் அப்படித்தான்.
உள்ளாகுவார்கள் பொதுவாக. ஆமா ஆமா ஆமாம்.
உம்
எனவே இருபது ஆண்டுகள் சர்வதேச டென்னிஸில் தனக்கென ஒரு தனியான இடத்தை பிடித்த ரஃபேல் நடால் மிகச்சிறந்த ஒரு சாதனை நாயகன், நிறைய பட்டங்களை வென்றவர், நிறைய வரலாற்று வெற்றிகளை எல்லாம் பெற்றுக் கொடுத்தவர்.
உம்
இப்பொழுது ஓய்வை அறிவித்திருக்கிறார். எல்லோருக்கும் ரசிகர்களை கொஞ்சம் கவலை தான், என்ன செய்யறது என்ன?
கவலைதான். அவருடைய இல்லற வாழ்க்கையில அவருடைய தனிப்பட்ட வேலைகளுக்காகத்தான் அவங்க அவர்கள் இப்படி அந்த சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு விளையாடி உழைத்து களைத்து இப்படி ஓய்வு அறிவிப்பார்கள்.
ம் ம்
சரி, அதே போன்று நேற்றைய நாளில் நாங்கள் காலை வேளையிலே கவலையோடு சொல்லியிருந்தோம், இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானுடைய மனைவி அவரும் எடுத்த முடிவென விவாகரத்து முடிவு ரெண்டு பேரும் எடுத்து அறிவிச்சிட்டார்கள்.
விவாகரத்து.
அறிவித்து அதை ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி செய்தியாக உலகத்துக்கு கொண்டு சென்றார்கள். இப்போ அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், ஏ ஆர் ரஹ்மானுடைய இசைக்குழுவில் கிட்டாரிஸ்ட், பேஸ் கிட்டாரிஸ்டாக இருக்கிற ஒரு பெண், மோகினி அவருடைய பெயர், அவரும் தன்னுடைய கணவரை பிரிவதாக அறிவித்திருக்கிறார் நேற்றைய நாளில்.
ம் ம்
ஆனால் தொடர்ச்சியாக மேடைகளில் இணைந்து வேலை செய்வார்களாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லையாம்.
ம்
அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருவருமே புரிந்துணர்வோடு தங்களுக்குள்ள இருக்கிற அந்த சில சில சிக்கல்கள் காரணமாக, கருத்து முரண்பாடுகள் காரணமாக கனத்த இதயத்தோடு ஆஹ் பிரிந்து கொள்றதாக சொல்லியிருக்கிறாங்க.
அவங்களும் சொல்லியிருக்காங்க.
உம் இப்போ நாங்கள் நிறைய விடயங்களை பற்றி பேசிட்டு இருக்கிறோம் தானே. இந்த போலி வைத்தியர்கள் எப்படி சாதாரணமாக இந்த வைத்தியத்துறையில் ஈடுபடுறாங்க அப்படின்றத ஆச்சரியமா தான் நாங்கள் பேச வேண்டியிருக்கேன்.
ம் கொஞ்சம் கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. அதுவும் செய்திகளை படிக்கின்ற பொழுது இவர்கள் எவ்வாறு உள்ளே செல்லுகிறார்கள்?
ஓ
உள்ளே சென்று ஒரு இடத்துல இரண்டு வாரங்களாக பணிபுரிந்திருக்கிறார் ஒரு போலி வைத்தியர், இருபத்தி ஏழு வயதுடையவர்
ஓ அதுவும் இரண்டு வாரங்களுக்கு பிறகு தான் பிடிபட்டிருக்கேன். இப்போ யூடியூப்பை பார்த்து சமைக்க கற்றுக்கொள்றேன், யூ யூடியூப்பை பார்த்து நான் ரசம் வச்சேன், யூடியூப்பை பார்த்து நான் பாயாசம் வச்சேன், யூடியூப்பை பார்த்து நான் சோறு சமைச்சேன்னு சொல்ற கதையெல்லாம் தாண்டி இப்போ பாருங்களேன், இவர்கள் எதை பார்த்து பழகி இப்படி டாக்டர்களா தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு போய் ஏமாத்துறாங்கன்னே தெரியல.
பிடிபட்டிருக்கார். ம் ம் இலங்கையில நடந்திருக்கிற இந்த சம்பவம் மாத்தளை பொது வைத்தியசாலையில வைத்தியர் என்ற போர்வையில செயற்பட்ட ஒரு போலி வைத்தியரை கைது செய்திருக்கிறாங்க.
ம்
இவர் வந்து இரண்டு வாரங்களாக அங்கே கடமை செய்திருக்கிறார். அதுக்கு பிறகு சக வைத்தியர்களுக்கு ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது.
ம் ம்
என்னடா இவன் அப்படி என்றான் இப்படி என்றான். அவர்கள் அவரோட பணியில அவங்க சந்தேகம் கொண்டு விசாரிச்ச இடத்துல அவர் போலி வைத்தியர் என்று அடையாளம் காணப்பட்டு இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார். உம் என்னத்தை சொல்றது என்ன, இந்த மன்னார் பொது வைத்தியசாலைய செய்திகளை நாங்கள் இப்ப பத்திரிகை செய்திகளை படித்திருந்தோம்.
ம் ம்
அங்கே தாயும் சேயும் உயிரிழந்த சம்பவம் வந்து ப பரவலாக இப்போது கொஞ்சம் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. நேற்றைய தினமும் அங்கே அமைதியின்மை காணப்பட்டது. வைத்தியசாலைக்கு முன்பாக மக்கள் சென்று ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருந்தார். மத்திய குழு சுகாதார அமைச்சிலிருந்து இப்பொழுது சிலர் அங்கே சென்று விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறாங்க. சரியான முடிவு கிடைக்கப்பட வேண்டும், சரியான நீதி கிடைக்கப்பட வேண்டும் அந்த குடும்பத்திற்கு என்று நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். என்னவா?
ம் நிச்சயமாக.
ம்.